அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹெதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்று நான் திருநெல்வேலியிலிருந்து தஞ்சாவூர் இரவு தங்குவதற்காக வந்திருந்தேன், வந்து கொண்டிருந்தேன். திடீர்னு வந்து பயங்கர த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை வலி, இந்த இடமும் காதும், அது திருஷ்டியாக கூட இருக்கலாம். என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போது புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனைக்குள்ளே போகிறேன். கையில் வந்து இது ஆக்சிஜன் வைக்கிறதுக்காக, ஆக்சிஜன் அளவு எப்படி இருக்குது உடம்புல அப்படின்றதுக்காக கையில் ஒரு மீட்டர் போட்டு பார்த்தாங்க. நம்பர் ரெண்டு ப்ளட் ப்ரெஷர் பார்த்தாங்க. வந்தவன் கேட்டான், சுகர் இல்லையா, பிபி இல்லையா, எதுவுமே இல்லையா, என்ன சார் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற, எதுவுமே இல்லையா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டு போனான். நான் வழியில் இருக்கேன். காரமாக சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு, எப்போ சாப்பிட்றேன் சாப்பிட்டேன் அப்படின்னு. அப்புறம் வந்து டாக்டர் வருவாருன்னு, டாக்டர் உடனே வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவர் வந்தார். என்னெல்லாம் சார், ஒரு பத்தாயிரம் மணி அஜித்வால் சாப்பிட்டேன் எங்கள் டாக்டர் சொல்லி. அப்புறம் வந்து ஃபீவர் இருந்தால் டோலோ போட்டுக்க சொன்னார், பேராசிட்டமால் சிக்ஸ் ஃபிஃப்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பேன் டேப்லெட் ஏதாவது போட்டுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். உடனே அந்த அது உலக புகழ்பெற்ற ஒரு மருத்துவமனை. இந்த ஸ்லிப்பை பாருங்கள், ஏதோ ஒரு தூக்கி போடுற ஸ்லிப்பில் இப்படி எழுதி கொடுக்குறாங்க. என்ன எழுதி கொடுக்குறாரு? Azithral five hundred, Pan forty, அப்புறம் இபுஜ இபுஜெசிக் இபுஜெசிக் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தார். நான் கேட்குறேன், எனக்கு பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, ஒரு ஒரு இன்ஜெக்ஷனாவது போட்டுக்கிறேன். இல்லை அதெல்லாம் வேணாம், நீங்கள் நான் சொன்ன இசிஜி எடுங்கன்னா எடுக்க மாட்டேங்க, ப்ளட் டெஸ்ட் எடுங்கன்னா எடுக்க மாட்டேன். ஓ ப்ளட் டெஸ்ட் போன வாரம் தான் எடுத்தேன் நான், நல்லா மட்டும் தான் எடுத்தேன். இசிஜி எனக்கு வந்து எனக்கு ஏதாவது வலி இருந்தால் தானே இசிஜி எடுக்கணும், நானே சொல்கிறேன் எனக்கு இசிஜி தேவையில்லைன்ட்டு. அப்போ நீங்கள் எதுவுமே நீங்களே முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன மருந்து கொடுக்குறதுன்னா, நான் தொண்டை வலிக்கு வந்து அதுக்கு மருந்து கொடுங்கண்ணே. அந்த அந்த லட்சத்தில் வந்து இந்த ஸ்லிப்பை கொடுத்து அமிச்சான். எனக்கும் நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். நான் அதாவது வந்து ட்ரீட்மெண்ட்டுன்றது அங்கே கொடுக்கல. ஏதோ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த ஏழைகள் போனாங்கன்னா, பரம ஏழைகள் போனாங்கன்னா சில டாக்டர்ஸ் வந்து இப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, சில நர்சஸ்ஸு, சில கம்பவுண்டர்ஸ், அது போல் நம்மளை டீல் பண்ணான். நேற்று அதில் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போகிற மாதிரி வேலையை பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் வந்து எனக்கு தெரியும், எனக்கு வந்து there are doctors, டாக்டர் படிக்காமல் அந்த மருத்துவ தொழிலில் ஜாமான்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. மெடிசின் படிக்காமல், காலேஜ் போய் படிக்காமல். உதாரணத்துக்கு நான் லோ பேக் பெயின் சொல்லி வர்மா, ஒரு மிக சிறந்த வர்மா டாக்டர் மதுரையில் பார்க்க போயிருந்தேன். அவர் எந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் பெட்டு சிடி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் இதெல்லாம் உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கணும், இருபத்தஞ்சி சிம்டம்ஸ் எழுதினார். ஆமாம், எல்லாத்துக்கும் ஆமாம், ஒன்றே ஒன்றுத்துக்கு மட்டும் தான் இல்லைன்னு சொன்னேன். அப்புறம் இதான் மேட்ரு, மூணு சிட்டிங்கில் நான் சரி பண்ணுறேன். மூணு சிட்டிங்கில் சரி பண்ணிட்டாங்க. எனக்கு இப்போ அந்த ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சு, வேறு ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்குன்னு வச்சுங்களேன். அப்போது நிறைய ப்ரொஃபஷனலான டாக்டர்ஸ் பார்த்திங்கன்னா by merit of the case without any lab reports இல்லாமலே, வித்தவுட் எனி லேப் ரிப்போர்ட்ஸு உங்களுக்கான நோய்களை வந்து டயக்னோஸ் பண்ணக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இந்த பூமியில் இன்றைக்கி இருக்காங்க. இன்றைக்கி புதுசாக படிச்சுட்டு வரவங்க எல்லாத்தையும் பார்த்தா தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னா அங்கே படிப்பில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. ரெண்டாவது வந்து நான் ரொம்ப அதிர்ந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு பதினொன்று மணிக்கு மேலே இந்த கைலாஷ் நகரில் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு பதினொன்று மணிக்கு மேலே வந்து இருந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளில வந்து அப்புறம் மருந்தெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நார்மல்சி வந்தது. ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் படிச்சிருக்கேன், பெரிய மருத்துவமனைன்னு போகிறேன். படித்தவர்களுக்கும் பெரிய மருத்துவமனை இதுதான் கதின்னும் போது படிக்காதவங்களோட கதி பெரிய மருத்துவமன்றது பேருக்கு தான் இருக்குன்றத வழிய ஆத்மார்த்தமாக அந்த டாக்டர் தொழிலை அவங்க பண்ணலன்றதான் வருத்தத்துக்குரிய விஷயம். நான் வந்துட்டேன், நான் I am not happy with it. நான் பாட்டு வாக் அவுட் பண்ணிட்டேன் நான். அப்புறம் வேறு டாக்டரு, வேறு மருந்து, வேறு விஷயங்கள் தான் அது சால்வ் ஆச்சு. ஸோ நீங்களும் கவனமாக இருங்க. பெரிய மருத்துவமனைன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. நம்பர் ரெண்டு, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ரெண்டு நாளைக்கு கூட நடந்த விஷயம். நம்ம மக்களுக்கு வந்து லாரி டிரைவரு, இந்த ஆட்டோ டிரைவரு, கேப் டிரைவர், இந்த கார் ஓட்டுறவன், இவெல்லாம் பார்த்தாலே ஏதோ வந்து கீழ்த்தரத்தின் உச்சகட்டமான வேலையை பண்ணுற மாதிரி ஒரு எண்ணம். ஒரு ஒரு காரில் போகிறான், படித்தவன் பின்னாடி டாக்டர்னு போட்டிருக்கான், அவன் ப்ளஸ் போட்டிருக்கு. இவன் இந்த டாக்டர் மேலே தப்பு, டிரைவரை திட்டுறான் வந்து அந்த லாரி டிரைவரை. எனக்கெல்லாம் வந்து பழைய சொக்கலிங்கம் வந்தாலும் இந்த மூக்குலேயே அந்த பாக்ஸிங் பஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உச்சக்கட்ட கோவம். அப்புறம் நான் அதை சமாதானம் பண்ணி விட்டேன்றது வேறு விஷயம். சரி, டாக்டர் படித்ததுனால அவன் அவன் அவங்களாம் எவன் டாக்டர் டிகிரி கொடுத்தான்னு தெரியல. அவனை வந்து அமுச்சு விட்டுட்டு அந்த டிரைவரையும் அமுச்சு விட்டுட்டான். டிரைவர் விட்டா அடிச்சிருப்பான் போல் இருக்கு. அடிச்சுட்டு அவன் வந்து இவனை சாவடிச்சு ஜெயிலுக்கு போயிருப்பான். அந்தளவுக்கு அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அவனும் மனுஷன் தானே. தயவுசெய்து மக்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி செய்கிற தொழிலை வச்சு ஒருத்தனை மட்டம் தட்டி பேசாதீங்க, ஒருத்தனை அவமானப்படுத்தாதீங்க. நீங்கள் டாக்டரோ இன்ஜினியரோ வக்கீலோ என்ன வேணால் படிச்சிங்க, படிக்காதவனையோ உங்கள் பார்வையில் தரம் குறைந்த வேலை பண்ணுறோனையோ அவன் வேலை பார்க்குற வேலையினால் தரம் குறைந்த நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா உங்களை விட தரம் கெட்டவன் எவனுமே இருக்க முடியாது. ஸோ மனிதர்களை மனிதர்களாக மதிக்க மதிக்க கற்றுக்கொள்வோம். ரெண்டு. மூணாவது, நிறைய நண்பர்களுக்கு வந்து ஒரு கார் வாங்குறோன்னா ஒன்று விஐபி நம்பர் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஒரு எழுதப்படாத விதியை தனக்குள்ளே புதைச்சி வச்சுருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். நீயே ஒரு விஐபி, நீ வாங்குற நம்பர் தான் விஐபி நம்பரு. இந்த ஆறு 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 அஞ்சு அஞ்சு ஒன்று எட்டு ஒம்பது தனித்தனி நம்பரு, ஜீரோ ஜீரோ செவனு, அப்புறம் double eight double eight double nine double nine one two three four three four five six six seven eight nine, இதெல்லாம் வந்து விஐபி நம்பர்னு வந்து நீங்கள் வாங்குறீங்க. எண்பது எண்பது அறுபது அறுபது triple six double six double ஒன்று ஃபோர் ஒன்று அப்படின்னா அதுக்காக நீங்கள் அறுபதாயிரரூபா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ணுறீங்கன்னா அது தேவையில்லாது. அதுக்கு பதில் சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில பெரிய ஆளுங்க டபுள் ஃபைவ் டபுள் செவன் ஒரு ஹோட்டல், எல்லா வண்டியுமே அந்த நம்பர் தான் இருக்கும். அந்த ஹோட்டல் நிர்வாகம் எனக்கு சீர்குலைஞ்சு போயிடுச்சு. டூ த்ரீ த்ரீ டூன்றது ஒரு டிவி நிர்வாகம், எங்கேயோ போயிருக்க வேண்டியது அவங்க சாதாரணமாக இருக்காங்க. அந்த நம்பரில் நான் வந்து don't waste your time. இப்போ நீங்கள் சொக்கலிங்கம் ஒரு நம்பர் வச்சுருக்காருன்னா நான் அப்போ செலவு பண்ணியிருக்கேன். நான் ஆனஸ்டாக சொல்கிறேன், என் நண்பர் ஒரு நியூமராலஜிஸ்ட், பிரபல நியூமராலஜிஸ்ட்டு வித்யாபதி அப்படின்னு சொல்லி திருநெல்வேலியில் இருக்கார். நான் வண்டி வாங்கும்போது நான் கேட்டேன் என்ன நம்பர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். செவன் ஃபோர் டபுள் ஃபைவ் அப்படி வாங்குங்கன்னு சொன்னார். நான் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கினேன். நான் வந்து இப்போ நானே அதை தப்பு நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். நம்ம வந்து இது வந்து நம்ம வர நம்பர் வந்துட்டு போட்டுமே அது என்ன இருக்குது அப்படின்றதுக்காக அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருக்கணும். ஆனால் வந்து நான் அந்த இடத்துல ஒரு டூ இயர்ஸ் பேக் இந்த மெச்சூரிட்டியில் இல்லை, அப்போ நான் அந்த இடத்துல தப்பு எடுத்ததா தப்பு பண்ணதா ஃபீல் பண்ணுறேன். நீ இப்போ இதே வந்து என் நம்பர் வந்து நாற்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் வந்துருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து விஐபி நம்பரில். ஆனால் சொக்கலிங்கம் வந்து விஐபி நினைக்கக்கூடியவங்க சொக்கலிங்கம் சார் நம்பர் நாற்பத்தேழு இருபத்தி ரெண்டு அப்படின்னு வச்சுப்பாங்க இல்லையா, அவங்க வண்டி வாங்குவாங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நான் நியூமராலஜி பார்க்காம வாங்கின வண்டி, வண்டியோட நம்பர். என் நண்பர் ஒருத்தர் தருமபுரியில் அதே காரு வேகனார் காரு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்னுன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அவர் போய் திருப்பூரில் போய் விலை கொடுத்து வாங்குறார். அப்போது நீங்கள் விஐபியாக இருக்கும்போது விஐபி நம்பர் உங்களுக்கு தேவையில்லை, விஐபி நம்பரை நோக்கி நீங்கள் போகக்கூடாது. நீங்கள் அப்போ டம்மி விஐபின்னு அர்த்தம், அதை நோக்கி போகிறீங்கன்னா நான் அந்த தவறை பண்ணியிருக்கேன், இனிமேல் நான் பண்ண மாட்டேன், நீங்களும் பண்ணாதீங்க. அண்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, சொக்கலிங்க இந்த கம்மல் போட்டிருக்கே இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க.
அதில் இன்னொரு குறிப்பான கேள்வி, நீ இந்த அந்த ராசிக்கல் மோதிரம்லாம் நீங்கள் கழுவி கழுவி ஊத்துற, அப்போ நீ மட்டும் ஏதோ ஒரு ராசிக்கல் போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கான பதில், இது நீங்கள் நம்பி தான் ஆகணும். ஒரு இன்ட்யூஷன். திருச்செந்தூர் கோயிலில் காது குத்தணும், என்னோட ஒரு சொட்டு ரத்தம் அந்த மண்ணில் விழணும் அப்படின்றது ஒரு ஒரு ஃப்ளாஷ். நான் காது குத்துறேன், காது குத்துறவொன்னே கம்மல் போடணும். அப்போ அதை வந்து ஒரு ஆசாரிகிட்ட கொடுத்து அதை வந்து செய்யணும். விஸ்வகர்மா தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மா மக்கள் தான் அதை பண்ணுவாங்க. அந்த தொழில் சேர்ந்த ஆள்கிட்ட கொடுக்கணும் போது எங்கள் டீமை சேர்ந்த நாராயணமூர்த்தின்னு ஒருத்தர், ஒரு பிரபல ஜோதிடர், அவர்கிட்ட நான் கொடுக்குறேன். அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா கம்மலை பண்ணிடுறாரு. அண்ணா கம்மலை நீங்கள் வைரம் கேட்குறீங்கண்ணே, அவர் ஜாதகம் பார்த்து தான் பண்ணுவார். உங்களுக்கு ராகு தானே டாப் கிளாஸ், ராகு சூப்பர்ண்ணே, உங்களுக்கு நம்பர் ஒன்று ராகு தானே, ஆனால் ராகுக்கான கல் ஒன்று வைக்கிறேன், வைரம் வேண்டாண்ணே, வைரம் உங்களுக்கு கெடுதல் இல்லை நல்லது இல்லை, எனக்காக என் திருப்திக்காக உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லைனா கூட அந்த கல்லை வச்சு கொடுத்துறேண்ணா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஸோ அவர் வந்து எனக்கு அந்த மோதிரத்தை போட்டார், இந்த இந்த ராசிக்கல்ல வந்து வைத்தார். அந்த நான் போட்டிருக்க கம்மல்ல அது பேர் கூட எனக்கு தெரியாது. விஷயம் என்னென்னா, நான் நம்புறேனோ இல்லையோ, இது போட்டால் எனக்கு நல்லதுன்னு என் நண்பர் ஒருத்தர் நம்புறாரு, அவரை நான் நம்புறேன், அவ்வளோதான். இந்த கல் போட்டதுக்கப்புறம் எனக்கு வெற்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்று விட்டேன். இந்த கம்மல் போட்டதுக்கப்புறம் வெற்றியானா பெரிய வெற்றிகள் பெற்றிருக்கின்றேன். இந்த கல்லாலன்னு கேட்டால் எனக்கு அதுக்கு ஆன்சர் எனக்கு தெரியல. என்னுடைய பார்வையில் முருகன் தான் அந்த வெற்றிக்கு காரணம், திருச்செந்தூர் முருகன் தான் நான் சொல்லுவேன். ஸோ இடது கண்ணில் போ இடது காதில் போடணுமா வலது காதில் போடணுமானா, இடது காது ஆண்கள் போட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட குரூப் தான் அந்த கா அந்த காதில் போடுவாங்க. வலது காது தான் சிறப்பு, ரெண்டு காதில் போடுறது சிறப்பு. எனக்கு எனக்கு ஃப்ளாஷாக வந்தது ஒரு காது தான், ஆனால் ஒரு காதில் போட்டுட்டேன். இது ஸ்டைல் காலெலாம் போடல. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு பேருண்மை ஒளிந்திருக்கின்றது. கா காலம் வரும், காத்திருங்கள். அப்போது அந்த விஷயத்தை நிச்சயமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னும் ஒரு மூணு விஷயங்கள் நான் எனக்கு சொல்லணும். நேற்று என்னுடைய நண்பர் திரு நாசர் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் இருக்கார். அவர் வந்து ஒரு பிறப்பால் இஸ்லாமியர். என் மேலே அளவற்ற பாசம் உள்ளவர். அவரும் அவங்க மனைவி முத்துவும், ஒரு பொண்ணு ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரொம்ப நேர்மையான குடும்பம். இன்ஃபேக்ட் நடுவில் ஒரு ஒரு வருடங்கள் வந்து எங்களோட தொடர்பில் இல்லை. அது ஏதோ துரதிருஷ்டவசமாக என்னுடைய பேட் டைம், அவர் என் கூட பயணிக்கல. அதுக்கப்புறம் வந்து We are travelling together we are travelling together. அவருடைய வீட்டில் வந்து அவங்க அப்பா வந்து துரதிருஷ்டவசமாக இறந்து போய்டுறார். இது ஒரு ஒரு ரெண்டு மாதங்களுக்குள். எங்கள் எனக்கு அந்த செய்தி வந்தோடனே நான் போகலை. நான் அதுக்கப்புறம் திருநெல்வேலிக்கு மூணு வாட்டி வந்துட்டு போயிட்டேன். ஆனால் நான் எழுதி வச்சுட்டேன், நாசருடைய அப்பா இறந்ததுக்கு போய் நம்ம கேட்கணும், ஒய்ஃபோட கேட்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டேன். நேற்று தான் எங்கள் முந்தா தான் எங்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சாங்க. கும்பாபிஷேகம் வரைக்கும் பொதுவாக எங்கள் வட்டாரத்தில் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, கும்பாபிஷேகம் வச்சுட்டாங்கன்னா இது போல் மரண வீடுகளுக்கு போகிறத தவிர்ப்பாங்க. அதனால் முந்தானது கும்பாபிஷேகம் முடிச்சதுனால நேற்று அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். ரெண்டு விஷயங்களை நான் கூர்ந்து கவனித்தேன் அந்த இடத்துல. எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர், அதாவது ஒரு இஸ்லாமியராக இருந்தால் கூட ஆண்டாளுக்கு ஆயிரக்கணக்கான பைகளை தைச்சு கொடுத்தவர், எந்தவித கட்டணமும் இல்லாமல் தங்கம் கொடுத்தவர். ரொம்ப நல்ல குடும்பம். ஒன்று வந்து அவர் வீட்டில் குருவி கூடு, குருவிக்காக குருவிகளை வந்து சாப்பிட்றதுக்கான அமைப்பை உருவாக்கி ஏகப்பட்ட குருவிகளை வந்து சாப்பிட்டுட்டு போகுது. நான் அதை விட்டுட்டேன். எனக்கு வந்து இவ்வளோ பேசுகிறேன்ல, என் வீட்டில் அதை வைக்கணுன்ற அறிவு எனக்கு இன்னி வரைக்கும் வரல. ஸோ முதல்ல போனோன்னே அதை பண்ணணும் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அங்கே ஒரு படிப்பினை. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்டுருந்தேன், நானும் என் ஒய்ஃபும் எப்படி இறந்தாரும்போது டல்லாக இருந்திருக்காரு. வேலை செய்ய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்யக்கூடிய ஆள், எண்பத்தி ரெண்டு வயசு. கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன், எந்த கெட்ட பழக்கம் இல்லாத ஆள், ஒரு மாற்றம் வரும். ஜஸ்ட் ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை, ஆனால் அடித்து அடித்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மெயின் ரோடுக்கு போயிருக்காரு. மளிகை ஏதோ வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு திரும்பும்போது பஸ்ஸோட பின்பகுதி உரசிருக்கு, இவர் கீழே விழுந்துறாரு, தொடையில் ஃப்ராக்சரு, அட்மிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்து போய்டுறாரு ரெண்டு நாளில். இறக்குற ஏஜுன்னு சொல்ல முடியாது, இறக்குற உடம்புன்னு சொல்ல முடியாது, இறந்து போக வேண்டிய உடம்புன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை பார்க்கக்கூடிய ஆள் தன் பிள்ளைக்காக. அப்போது ஏதாவது கேஸ் ஏதாவது உண்டான்னு கேட்டப்போ, இல்லைண்ணே எங்கள் அப்பாவும் ஹைவேஸில் டிரைவராக இருந்தவர், பஸ் டிரைவர் கண்டக்டர் பாவம், எங்கள் அப்பா மேலே தான் தப்பு, அதனால் நான் கேஸ் கொடுக்கல, அவங்க கஷ்டப்படுவாங்க. எவ்வளோ பெரிய பெருந்தன்மை பாருங்கள். இன்றைக்கி எல்லாருமே பணத்தை நோக்கி நம்ம பயணப்பட்டுட்ருக்கோம். எவ்வளோ தவறுகள், எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. அக்கா வச்சு பேக்கரி வாங்குற கதை, பணத்துக்காக பேக்கரி வாங்கின கதையெல்லாம் நிறைய படத்தில் நான் சொல்ல, வீரபாகு கேரக்டரை சொல்ல, அது போல் கேரக்டரை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன்.
தான் குல்லா போட்டுட்டு அங்கி போட்டுட்டு நமக்கு குல்லா போடக்கூடிய ஆட்களையும் பார்த்துருக்கேன். அந்த குரங்கு, சின்ன வயசு குரங்கு கதை தான். அப்படியே இனிக்க இனிக்க பேசி நம்ம இருக்க பணத்தை எப்படியாவது லவட்டிக்கணும், அப்படியே பணத்தை கொள்ளடிக்கணுன்ற ஆட்களை நான் பார்த்துருக்கின்றேன். ஐயா ஐயா ஐயான்னு உருகி பாய்வாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி நமக்கு வந்து வைப்பாண்டா பெரிய ஆப்பு அப்படின்ற விஷயம் தெரியாமல் பழகி நமக்கு ஆப்படிக்கப்பட்ட கதைகளும் நான் கடந்து வந்திருக்கின்றேன் ஏன் என் பார்வையில். ஆனால் ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் தீவிரவாதம்ன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து நம்ம ஜம்மு காஷ்மீரில் வந்து சண்டை போட்டுருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நாக்பூரில் பெரிய தகராறு. அவுரங்கசீப் தூக்கி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவனே கிடையாது. அவன் முஸ்லீமாக இருந்தால் கூட அவன் நம்ம நாட்டு இந்திய நாட்டு பெண்களை சூறையாடி இருக்கான், இந்திய நாட்டு வம்சாவளி மக்களை, இந்திய நாட்டு மக்களை சூறையாடி இருக்கான். அவன் வந்து இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு எதிரி அப்படின்போது அவனை முஸ்லீமாக பார்க்கக்கூடாது, இந்தியனுக்கு எதிரியாக தான் பார்க்கணும். அதை கொண்டு வன்முறை ஒரு பக்கம் பெரிய ஆட்டம் நடந்துட்டுருக்கு நாக்பூரில். ஆனால் ஒரு இஸ்லாமியர், நிறைய தெய்வ சிந்தனை உள்ளவர், அவர் வந்து ஆண்டாள் கோயிலுக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்டவர் தனக்கு அப்பா இறந்ததை கிளைம் பண்ணால் நமக்கு பணம் வரும்னு இருந்தால் கூட இன்னொருத்தர் நம்ம அப்பாவோட மரணத்தால் கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பணத்துக்கு ஆசைப்படாமல் விலகி போனான் பார்த்தீங்களா? அங்கே தான் இவன் அல்லாஹ் வாரான். அல்லாவை கும்பிட்டதுனால இவன் இஸ்லாமியர் கிடையாது, அல்லாவை மாறுறவன் தான் இஸ்லாமியன், தூய இஸ்லாமியன். அந்த கோட்பாடுகளுக்குள்ளே வரணும். அந்த இறை சிந்தனை சும்மா ஹராம் ஹராம்னு படிச்சுட்டு பண்ணுறதெல்லாம் தப்பு. ஒரு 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 ட்ரூ முஸ்லீம் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் திருநெல்வேலி நாசர். நான் உண்மையில மிரண்டு போயிட்டேன், ரொம்ப அசந்து போயிட்டேன். அவருக்கு ஸ்பெஷல் thanks. நாமும் வந்து பண விஷயத்தில் இப்படி அடுத்தவருடைய சொத்துக்கு ஆசைப்படாமல், அடுத்தவருக்கு சங்கடம் கொடுக்காமல், என் அப்பா த தப்பு பண்ணிட்டாரு, எங்கள் அப்பாவே சொல்லிட்டாரு, வண்டி ஓட்டும் போது ஏன் தப்பு தான் சொல்லிட்டாரு, அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அதை லிட்டிகேட் பண்ணி பிரச்சனை பண்ணி பணம் பறிச்சிருக்கலாம். லீகலாகவும் கிடைக்கலாம், வந்து இல்லீகலாகவும் வாங்கலாம். அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், பணம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கை தூக்குனாங்க பார்த்தீங்களா? இதனால தான் மழை பெய்கின்றது. நாசருக்கும் அவங்களுடைய அன்பு மனைவிக்கும் ஒரு பெரிய சல்யூட். அண்டு இன்னும் ரெண்டு விஷயங்கள். ஒரு பெட்ரோல் பங்க் அம்பாசமுத்திரத்தில். நான் பொதுவாக அந்த லோ அந்த மாதிரி கிராமங்களில் போடுறதே கிடையாது, ஏதாவது சிட்டியில் தான் போடுறது. எங்கள் ஊரில் வந்து திருநெல்வேலியில் இந்த பழக்கம் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். பெட்ரோல் போடும்போது அங்கே ஐநூறுரூபா அப்படின்னு காமிக்குது. ஏற்கனவே போட்டவங்க போட்டு போயிருக்காங்க. திரும்ப என்ன பண்ணோம், பெட்ரோல் போடும்போது அதை கட் பண்ணி ஜீரோ ஆக்கி, சார் ஜீரோ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெட்ரோல் போடணும். பெட்ரோல் நல்லா தெரியுது, இவன் ஏமாற்ற போகிறான்னு தெரியுது.
கரெக்டாக இவன் கண்ணை எடுத்துட்டான், உள்ளே சொருவிட்டான் பெட்ரோல் டேப்பில். என் டிரைவர் வரதுக்குள்ளே பெட்ரோலை ஆன் பண்ணிட்டான். நான் ஃப்ரண்ட் சீட்லேருந்து பார்க்குறேன், என் என்னுடைய பார்வையில் அந்த டிஸ்பிளே வராத மாதிரி ஒருத்தன் வந்து நின்றுட்டு உடனே போயிட்டான். அது ஓட ஆரம்பிச்சோன்னே போயிட்டான். சம்மந்தமெல்லாம் வந்துட்டு போயிட்டான். தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியும். ஒரு ஐநூறுரூபா எனக்கு தெரியும் இல்லையா என்ன, இப்போ என் வண்டி பதினாலு கிலோமீட்டர் கொடுக்குது, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒஸ்ட்டு கேஸு பத்து லிட்டர் போட்டால் நூற்றி ஐம்பது, ஏற்கனவே வந்து நூறு கிலோமீட்டர் காமிக்குது அப்படின்னு சொன்னால் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் காமிக்கணும். அப்போ அங்கே வந்து அஞ்சு லிட்டர் காமிக்கணும்னா இரநூறு லிட்டர் தானே காமிக்கும். அப்போ பெட்ரோல் என்ன போயிருக்குன்னு தெரியல. அப்போ நான் கேட்டேன், ஆக்சுவலாக வந்து அந்த பெட்ரோல் பங்கோட ஓனர் வந்து ஒரு மூணு நாளைக்குள்ளே தான் எனக்கு பழக்கம். எங்கள் பரிமளா டீச்சருடைய ஃப்ரெண்டு, ஏதோ ஒரு ஸ்கூல் டீச்சிங் இதில் அவங்க வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா கேம்ப் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு ஸ்கூல் டீச்சர். எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அந்த அம்மா வந்து அவ்வளோ தெய்வீக தெய்வ சிந்தனையுடன் ஒரு நேர்மையாக வந்து ஒரு கா ஒரு இருந்த ஒரு அம்மா. எங்களை மூணு நாளுக்குள்ளே தான் பழக்கம். சரி, நம்ம பிஸ்னஸ் கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்ச பிஸ்னஸ் பங்குக்கு பெட்ரோல் கொடுப்போமே, பெட்ரோல் வாங்கி கொடுப்போமேன்ற இடத்துல அந்த அந்த சம்பவம் நான் எதிர்பார்க்கல, அந்த ட்விஸ்ட்டு. அப்போ நான் கேட்டேன், இன்னாரோட பங்க் தானே இது? ஆமாம் ஆமாம். அவங்க முகம் மூணு பேருக்கு மாறி போச்சு. அப்போ கேட்டேன், இந்த பணம் வந்து நீங்கள் பண்ணது சரியா, சம்மந்தம் இல்லாமல் நீ நிற்கிற, இவன் ச ஜீரோ காமிக்காமல் போடுறான், அந்த பதில் எதிர்பார்க்கல. நீங்கள் பண்ணது தப்பு, நான் பிரச்சனை பண்ணலாம் பண்ணலாம், ஆனால் இது நம்ம பங்கு, என்கிட்டயே நீங்கள் இந்த கொள்ளை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாஃப்டாக கிளம்பி போயிட்டேன். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்வது, அந்த அதாவது அந்த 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 எனக்கு தெரிய வந்தவங்களுடைய பங்க்கில் இந்த தப்பு நடக்குதுன்றது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் நான் வந்து இன் ஜென்ரல், நீங்கள் எங்கே பெட்ரோல் போட்டாலும் எந்த இடத்துல பெட்ரோல் போட்டாலும் ஜீரோ நின்று double zero double zero double zero point zero zero காமிச்சதுக்கப்புறம் தான் பெட்ரோல் அடிக்கணும். பெட்ரோல் அடிக்கும்போது பக்கத்தில் நில்லுங்க, அதில் நிறைய தவறு இருக்குது, தவறு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பணம் விரயமாகக்கூடாது, பணத்தை வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு அடுத்தவன் கொள்ளையடிக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருங்க. இப்போ இதில் பெட்ரோல் பங்க் ஓனர் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் ஓனர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லலாம். இது போன்ற ஆட்களை வேலைக்கு வைத்திருப்பது தவறு. ரெண்டாவது வந்து நேரடியாக அவங்களுக்கு இந்த பணம் போக போகிறல, அவங்க இந்த பணத்தை என்ஜாய் பண்ண போகிறல. ஆனால் இது போல் கொள்ளடிக்கிற இந்த இந்த பங்க்கில் இது போல் கொள்ளடிக்கிறாங்க பார்த்தீங்களா, இவன் டாஸ்மாக்கில் தான் போய் உட்காருவான்.
என்ன ஐம்பது வருஷம் உயிர் வாழ்கிறவன் இருபது வருஷம் முன்னாடியே செத்து போயிடுவான். வண்டியில் அடிபட்டோ இல்லை வந்து குடிச்சு குடிச்சு லிவர் கெட்டு போயோ செத்து போயிடுவான். இந்த பழப்பும் நம்ம வந்து தவறான பழப்பு. அதுக்கு மாற்றாக நான் சொல்கிறது, அவன் அது மாதிரி சாவ வேண்டாம், இந்த பாவம் வந்து அந்த ஓனருக்கும் போக வேண்டாம் அப்படின்னா நமக்கு ஒரு வேலை இருக்கு இல்லையா? பணம் கொடுக்கும்போது நம்ம எப்படி இது நடக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த தவறு நடக்காமல் அங்கே போய் நின்றுட்டோன்னா யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. தப்பு முழுக்க என்னோட தான். இறங்கி நிற்க சோம்பேறித்தனம், டிரைவர் போய் பார்ப்பான்ட்டு அவன் தப்பு பண்ண போகிறான்னு தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் அந்த நோ டைமில் அந்த தப்பை பண்ணுறாங்க. அப்போது பணம் கொடுக்கவன் தான் இந்த இடத்துல குற்றவாளி. ஸோ அந்த வகையில் நான் ஒரு குற்றவாளி, நீங்கள் குற்றவாளியாக மாறக்கூடாது இன் ஃபியூச்சர்ன்றதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். நிறைவாக ஒரு விஷயம், என்னுடைய நண்பர்கள் வந்து இப்போ சமீபத்தில் என் கூட ஒரு அஞ்சு நாள் என் கூடயே தான் இருந்தாங்க. ஒருத்தன் வந்து சொல்லுவான், என் நண்பர்லாம் சொன்னாங்க, நைட்டு கூட தூங்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவன் எப்போ பார்த்தாலும் வீடியோ பார்த்துட்டு இருக்கான். வீடியோன்னு தப்பான வீடியோ இல்லை, ஏதாவது ஜோசியம் வாஸ்து அது இதுன்னு பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அவன் பார்த்தா ஒரு மணிக்கே தூங்க ஆரம்பிச்சிடான். எங்கள் வீட்டில் பார்த்தேன், ஏன்னா எவன் குரலையும் காணும்னு பார்த்தா எல்லாம் காலை விரிச்சிட்டு ஏதோ வந்து இந்த மாடுக்கு காலில் லாடை அடிக்கிற மாதிரி காலை வச்சு போட்டு படுத்துட்டு இருக்காங்க. இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா எட்டே காலுக்கு மூணு தோசை சாப்பிட்றான், பால் வாங்கி குடிக்கிறான் எங்கள் அத்தை வீட்டில். அப்படியே சா அந்த பால் குடிக்கும்போதே அப்படியே பால் அப்படியே வழிஞ்சு போகுது. அப்படியே சாப்பிடும்போதே தூங்கிடுறான். இந்த சின்ன பிள்ளை அந்த மடியில் பால் கொடுப்பாங்க, அது சாப்பிட்டுட்டே தூங்கிடும். அந்த அம்மா அந்த மார்பில் பாலை சாப்பிட்டுட்டே அப்படியே தூங்கிடும், உறங்கி போயிடும் கிறக்கத்தில். அதுபோல் எட்டே காலுக்கு ஒருத்தன் தூங்கிட்டான். எட்டு ஐம்பதுக்கு காரில் உட்காரான். அவன் பார்த்தோன்னா திடீர்னு வந்து நானே பயந்து போயிட்டேன், அவன் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டானான்னு சொல்லிட்டு. ஏன்னா பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே மூச்சே வெளில வராமல் ஒருத்தன் தூங்குறான். அது எப்படி தூங்க முடியும்னு தெரில. நாலாவது ஒருத்தனை பார்க்குறேன், திடீர்னு வந்து டிரைவர் தான் முட்டாள்தனமாக ஏதோ பண்ணிட்டான் போல. கோபி வந்து ஒரு மோட்டர் ஏதோ பின்னாடி வச்சு அது ஏதோ ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடுச்சுன்னு பார்த்தா அது ஐம்பது ஹெச்பி மோ மோட்டர் ஓடினா என்ன ஸ்பீடு வருமோ அந்த ஸ்பீடில் கொரட்டை சத்தம். இதில் என்ன விஷயம்னா, இது இந்த காமெடியெலாம் விட்டுட்டா கூட நம்ம தொண்ணூத்தாறுக்கே கொண்டு போயிடுவானுங்க. இவனுங்க நாலு பேர் கூட இருந்தான். அந்த எட்டே காலுக்கு பால் குடிச்சிட்டு அந்த பால் வடித்து தூங்கினவன் சாப்பிடும்போது இந்த பன்னெண்டு தோசை ஒரு ஒன்றரை லிட்டர் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டவன் அவன் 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 கொரட்டை வந்து கொஞ்சம் நெஞ்ச கொரட்டை கிடையாது. அப்புறம் இன்னொருத்தன் வந்து அந்த காலை விரிச்சுக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி செத்து போன மாதிரி கிடந்தான் பார்த்தீங்களா. அவன் அந்த நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டான், அவன் வந்து அப்படி வேலை பார்க்குறான், அப்படி வந்து இருக்கான் அப்படின்னு சொன்னவன் வந்து மதியானம் ஃபுல்லாக தூங்கினா எப்படி நைட்டு தூக்கம் வரும்? இந்த செகண்ட் இந்த நைட் டியூட்டி பார்த்தோன்னா கா கடை காலைல ஃபுல்லாக தூங்குவான்னு பார்த்தீங்களா. அது போல் மதியானம் ஒரு மணிக்கா தூங்குறான். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்மளை பிச்சைக்காரனாக மாற்றுவதுக்கு ஒரு கும்பலே நம்ம கூட ரெடியாக இருக்குது, இந்த கும்பலை ஒழிச்சு கட்டணும், இல்லைன்னா நம்மளை ஒழிச்சிருவாங்கன்றது முடிவு பண்ணிட்டேன். இதன் மூலமாக சமுதாயத்துக்கு சமூகத்துக்கு சொல்ல விரும்புவது, இந்த தூக்கம்ன்ற விஷயத்தில் எவெல்லாம் அடிமையாக இருக்கணும், டைம் பவுண்டு தூக்கம் தூங்குறானோ அவன் இந்த சமுதாயத்திற்கு எதிரானவன். அவன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய மிகப்பெரிய தீவிரவாத இயக்கம், என்ன சொல்லுவாங்க, இந்த ஐஎஸ்ஐஎஸ் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடையாது. அவனுங்கெல்லாம் தீவிரவாதியே கிடையாது. நம்ம கூட தூங்கினான் பார்த்தீங்களா, இவன் தான் உச்சக்கட்ட தீவிரவாதி, இவன் தான் ஆபத்தான தீவிரவாதி. நம்ம கூட எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் தூங்குறான் நினைக்க தூங்குற நினைக்கிறானோ அவனையெல்லாம் இம்மிடியட்டாக பிளாக் பண்ணுங்க நம்பரை, இம்மிடியட்டாக அவனை வந்து கட் பண்ணிடுங்க. தூக்கம் துறந்தவன் தான் வந்து நம்ம கூட இருக்கணும். பன்னெண்டு மணிக்கும் தூக்கம் வரக்கூடாது, நைட் ரெண்டு மணிக்கும் வரக்கூடாது, அப்புறம் மதியானமும் வரக்கூடாது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் அடுத்த கட்டம் நகர்வதற்கு. அதுபோல் சிந்தனையாளர் தான் உங்களை சுற்றி இருக்கணும். இந்த இந்த பால் குடிச்சு தூங்குறவன், பால் குடிக்காமல் தூக்கம் வராமல் தவிக்கிறவன், இந்த கூட்டத்தை எல்லாம் கொஞ்சம் கவனிச்சுங்க. உங்களுக்கு பணம் வராமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வந்த பணம் எங்கேயாவது போய் லாக் ஆகிடுச்சு, அப்புறம் வந்து கடனோடு நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, கடன் வந்து கழுத்துலேருந்து தலை வரைக்கும் போயிடுச்சு, இந்த கடன் சிந்தனை, கடனை பற்றி பேச்சு, புறம் பேச்சு, நெகட்டிவான பேச்சு, நெகட்டிவான சிந்தனை, இது போன்ற ஆட்கள் வந்து உங்கள் கூட இருக்காங்க. அப்படி இது போன்ற விஷயங்கள் நடக்குதுன்னா நான் தூங்குறவங்க கூட இருக்கான்னு அர்த்தம், தூக்கத்திலே சுகம் காண்பவன் கூட இருக்கான்னு அர்த்தம். ஸோ தூக்கத்தில் சுகம் காண்பவன் உங்கள் கூட பயணித்தால் உங்களுக்கு சங்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து பெக்கர் டு பிக்கரில் பிக்கர் டு பெக்கர் ஆகிடுவீங்க. ஸோ நீங்கள் பிச்சைக்காரனாக மாறாமல் இருக்கணும்னா இந்த கூட யார் இருக்காங்கன்றதை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். நான் ஆக்சுவலாக பேச வேண்டிய விஷயம் பெரிய டாப்பிக்கு இது. ஆல்ரெடி இதுவே டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு அந்த தகவலை தருகிறேன். ராஜ ரகசியம், ராஜ ரகசியம் நான் நாளைக்கு உங்களுக்காக காத்திருக்கின்றது, எதிர்பார்த்திருங்கள். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கும் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மனுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம். நிறைவாக ஒரே விஷயம், இருபத்தி ரெண்டாம் தேதி ஹிந்து சமுதாய மக்களுடைய ஒற்றுமைக்காக ஒரு மிகப்பெரிய மீட்டிங் வந்து நங்கநல்லூரில் நடைபெற உள்ளது.
பேராசிரியர் சீனிவாசன், மதுரை சீனிவாசன் அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். வாய்ப்பு இருந்தால் வாங்க. நானும் வந்து அதை நான் தான் தலைமையேற்று நடத்த உள்ளேன். அதோடைய அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four two six three six three six three ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. ரெண்டாவது வந்து நாளைக்கு உங்களை திருவண்ணாமலையிலேருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம்.